வாங்கம்மா கவிதா.
நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து அனுக்கிரகா வந்தாங்க.
ஆமாம்மா.
அந்த பாப்பா ரொம்ப நல்லா அழகா பேசினாங்க.
ம்
அதுல அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. பாரதி செல்லம்மாள் மேல எப்படி தோல்ல கையை போட்டு போனாரு, இன்னைக்கு அது சாத்தியமாயிருக்கிறதுன்னு.
ம்
நான் நாளைக்கு கேட்கிறேன், நீங்க உங்க மனைவி தோல்ல கையை போட்டு இந்த அக்ரிணியில நடந்து போவீங்களா?
எனக்கு இங்க வீடே இல்லையே.
சரி, உங்க வீடு எங்க இருக்கோ அங்க நடந்து போவீங்களா?
நீங்க இல்லாத ஏரியால இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா இல்லை. இப்ப என்னைய வச்சுதான் pattimandram?
உங்களையும் வச்சு செய்யலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
ஏம்மா எத்தனை நாளுமா ஆசையா இருந்தீங்க? நான் முதல்லயே வேணான்னு சொன்னேன்யா. இந்த பாரதி மேடம் தான் நம்மளை மாட்டி விட்டார்.
அன்னைக்கு அதை செல்லமா ஏத்துக்கல. இன்னைக்கு இருக்கிற மனைவிகளும் நிறைய பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. அதான் யதார்த்தம். நீங்க யதார்த்தமா பேசணும்.
அதான் உண்மை. ஆமாம்.
வேகமா பேசிட்டு போறதுனால எல்லாம் சரியாக இருக்காது.
இல்லை, புதுசா திருமணம் ஆனவங்க அப்படி போவாங்கம்மா,
போவாங்க. ஆனா தெருவுல உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க?
கேவலமா பேசுவாங்க.
ரொம்ப கேவலமா பேசுவாங்க. இதெல்லாம் குடும்பமா, என்னதான் இப்படிலாம் வளர்த்து விட்டுருக்குறாங்க அப்படின்னு தான் பேசுவாங்க.
ம் ம்
இன்னைக்கு இந்த சமூகம் அப்படித்தான் இருக்கிறது.
அவன் தான் அப்படி போனாலும் அவளுக்கு அறிவு எங்க போச்சு
ஆஹ் அறிவு வேண்டாமா, அவ ஒரு பொம்பளை இப்படி போலாமா அப்படிம்பாங்க. அப்படிதானங்க சொல்லுவாங்க. பெண் அப்படின்னு.
சொல்லுவாங்கம்மா. அதனாலதான் நான் அப்படி போறது இல்லை.
இதுல நம்ம முனிவரம்மா, அது முனைவரம்மா, அவங்க வேற மஞ்சள் கலர் சேலை கட்டிட்டு வந்திருக்காங்களே, எனக்கு முனிவர்னே வந்து
நீங்க நீங்க முனிவர்னு சொல்லலாம், பூன்னு சொல்லலாம், பொய்ப்போம்னு சொல்லலாம்.
நீங்க சொன்ன மாதிரியும் சொல்லலாம். பாரதி நிவேதிதாவை குருவாக ஏற்றுக்கொண்டாரே அப்படின்னாங்க.
ஏ சொன்னாங்க.
அந்த ஆண்மை பாரதிக்கு இருந்தது.
ம்
ஒரு பெண் நல்ல விஷயம் சொன்னானா அதை ஏற்றுக்கொண்டு இவள் என் குரு அப்படின்னு ஒரு ஆண் சொல்லக்கூடிய ஒரு ஆண்மை பாரதிக்கு இருந்தது.
ம்
ஆனா ஒரு ஸ்கூட்டி தன்னை முந்திக் கொண்டு போனாலே பல பல்சர்களால் தாங்க முடியாத நிலைமைதான் இன்றைக்கும் வீதிகளில் நடைபெறுகிறது.
அவங்களுக்கெல்லாம் அல்சர் வந்துடும்.
இங்க பெண் விடுதலை அப்படிங்கிறத அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க? பாரதி விரும்பிய பெண் விடுதலைங்கிறது பெண் விடுதலை பெறணும், பெண் மாறணும், பெண் மாறிட்டாங்க, இதையே தான் நீங்க நினைக்கிறீங்க. பெண் விடுதலைங்கிறது அது இல்லை.
ம்
பெண் மாறுவது இல்லை, ஆண் மாறுவது.
அருமை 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 அருமை.
ஒவ்வொரு ஆணும் பாரதியாக மாற வேண்டும். ஒரு பெண் சொன்னா அவ என் குரு, ஒரு பெண் முந்திட்டு போனா ச்சே போகுதியா, முந்திட்டு போதியா, போகட்டியா ஆஹ் அப்படின்னு பாரதியாக என்றைக்கு இந்த ஆண் சமுதாயம் மாறுகிறதோ அன்றைக்குத்தான் பாரதி விரும்பிய பெண் விடுதலை கிடைத்திருக்கிறது.
போகட்டும். அருமை அருமை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்கம்மா, சென்னையில போய் சொல்லணும்.
பாரதி தாங்க சொன்னா அவன் நண்பர்களோட பேசும்போது, என்னைக்கு என் பொண்ணு ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி பையனை இழுத்துட்டு எனக்கு தெரியாம ஊரை விட்டு ஓடி அவன் கூட வாழ்ந்துகிட்டு அப்பா இந்த இடத்துல நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன் எனக்கு கடிதம் போடுறாளோ அன்னைக்கு தான் நான் சந்தோஷப்படுவேன்.
ம்
இன்னைக்கு அப்படி பாரதியின் மனதில் எந்த தகப்பன் இருக்கிறீர்கள்? எந்த தகப்பனாவது இருக்கிறோமா?
ம்
நம்ம பொண்ணு அப்படி கல்யாணமாகி போச்சுன்னா கௌரவ கொலை பேர் வச்சிருக்காங்கய்யா.
ம்
கௌரவமே இல்லாத ஒரு செயலுக்கு பெயர் கௌரவ கொலை என்று இன்றைக்கும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறதே. வேற எங்க நீங்கள் பாரதி விரும்பிய விடுதலை கிடைத்திருக்கிறதுன்னு பேசுறீங்க?
குத்திட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிடுறான்.
ஆமா, என்னெல்லாம் நடக்குது. பாரதி மேடம் இன்னைக்கு ரொம்ப அழகா பேசுனாங்க. அவங்க எப்பயுமே அழகா பேசுவாங்க.
ம்
அவங்க எங்களுக்கெல்லாம் ஒரு ஆதர்ச பேச்சாளர். ஆமா,
இருக்கும்மா, எங்களுக்கு தான்மா.
நாங்களும் பாரதி வழி வந்தவர்கள்.
அவங்க அதிகமான அவ்வை நட்பு சொன்னாங்க.
ம்.
இன்னைக்கு சாத்தியமா? இன்னைக்கு ஒரு பெண் சமூகத்தின் வீதியில் அவன் என்னுடைய நண்பன், நானும் அவனும் உட்காந்து ரொம்ப விஷயங்கள்லாம் உட்காந்து பேசுவோம், சொல்ல முடியுமாங்க? இந்த சமூகம் எப்படி எடுத்துக்கொள்ளும்?
வீட்டுக்காரர் எப்படி எடுத்துப்பார்? சமூகத்தை விடுங்க.
அவ்வை மூதாட்டியாக மாற்றப்பட்டதும், காரைக்கால் அம்மையார் பேயுரு கொண்டதும், ஆண்டாள் இறைவன் மேல் தன் காதலை பாடியதும் அவர்கள் பெண் என்கின்ற ஒரே காரணத்தினால் தான்.
ம்.
ஒரே காரணம். இல்லை என்றால் அந்த சமூகம் தூற்றும், இல்லை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. இதுதாங்க நிதர்சனமான உண்மை. என்ன பேசுறாங்க? விலகி வீட்டில் ஒரு பொந்தில் வளர்வதை எங்கள் வீர பெண்கள் விரைவில் ஒழிப்பறம். இன்னும் அந்த விரைவு வரல. இந்த கஜா புயல் நடந்தது இல்லைங்களா? பட்டு நான் உங்களை சொல்லல, நீங்க எங்களுடைய கஜானா, நான் உங்களை கஜான்னு சொல்ல மாட்டேன்.
எல்லாம் அதுலயே ஆரம்பிச்சிருக்கீங்க. நானா?
நான் கஜா இல்லை, நீங்கள் கஜானா. பட்டுக்கோட்டை பக்கத்துல அணைக்கரைன்னு ஒரு சின்ன கிராமம்.
ம்.
இந்த கஜா புயல் வருகிற அந்த சமயத்துல பதினாலு வயது பொண் விஜயலட்சுமின்னு ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிருச்சு. உடனே பக்கத்துல ஒரு குடிசை வீட்டுக்குள்ள கொண்டு போய் அந்த பிள்ளை வச்சுட்டாங்க. இந்த புயல் வர்றதுக்கு முன்னாடி மரங்கள் எல்லாம் அப்படியே ஆடுது, குடிசையெல்லாம் அதிருது. அவங்க அம்மாட்டையும் பாட்டிட்டையும் அந்த பிள்ளை கதறுது. பதினாலு வயசு சின்ன பொண்ணுங்க, எனக்கு உள்ள உட்காந்துருக்க பயமா இருக்கு, உங்களோட நான் வீட்டுல வந்து படுத்துக்கிறேன். அப்படிலாம் வரக்கூடாது, அதெல்லாம் தப்பு, பொம்பளை பிள்ளைங்க மூணு நாள் இங்கதான் இருக்கணும்னு கட்டாயப்படுத்தி அந்த குடிசையில அந்த பிள்ளையை இருக்க வைத்தார்கள். பக்கத்துல இருந்த தென்னை மரம் புயல் காற்றில் சாய்ந்து குடிசைக்குள் இருந்த அந்த பிள்ளை செத்து போச்சு சார். இன்னைக்கு இது இன்னைக்கு நடந்தது, என்ற நூற்றாண்டிலோ நடக்கவில்லை, இன்றைக்கு நடந்தது. எவ்வளவு பெரிய கொடுமை. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னு பாரதி சொன்னான். ஜெயகாந்தன் அதற்கு ஒரு விளக்கம் அழகா சொன்னார். என்ன தெரியுமா? மாதர் தம்மை இழிவு செய்வோம் என்று பாடியது ஆணுக்கு, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொடுத்தோம் என்று பெண்ணுக்கு தான் பாரதி சொன்னான்.
ம்.
இன்னைக்கு பெண்களே அப்படி உட்கார வரலாமாங்க? ஒரு தாயும் பாட்டியும் என் பிள்ளை என்னோட இருக்கட்டும் ஏன் பெண்களுக்கே சொல்ல முடியவில்லை? அப்படித்தான் இந்த சமூகம் எல்லாரையும் வைத்திருக்கிறது. இதுல ஆண் எழுத்தாளர்கள்லாம் பெண் பேர்ல எழுதுறாங்களாம், அவங்களும் இந்த சமுதாயம் கொண்டாடிருச்சான். ஏன்க்கா நீங்க ஒரு ஆண் பேர்ல வேணா எழுதுங்க. நான் கேட்கிறேன், பெண் பெண் பெயரிலேயே எழுதுகிறாள், தன்னுடைய உரிமையை, தன்னுடைய கருத்தை, தான் பட்ட வழியை, தன் உணர்வை எழுதுகிறாள் ஒரு பெண் எழுத்தாளர். ஆனா எல்லா எழுத்தாளர்களும் கூடியிருக்கும் போது அந்த பெண் எழுத்தாளரை எவ்வளவு கழுவி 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 ஊத்துறாங்கிறத ஒவ்வொரு பெண் எழுத்தாளருக்குள்ளும் இருக்கிற வழியை இந்த சமூகம் உணர்ந்து இருக்கிறதா?
வலைத்தளங்கள்ல.
என்ன கேவலமா பேசுறாங்க சார், எவ்வளவு மோசமாக பேசுகிறார்கள்.
ம்.
என்ன நீங்க இதுல பெரிய மனுஷங்கிறவர் யாரா? மனைவிக்கும் சேர்த்து சோறு பொங்கி வைத்து விட்டு சாப்பிடுமா நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்னு சொல்ற ஒரு பெரிய மனுஷனா? எந்த ஊர்ல இருக்காரு அவர்? காமிங்க, நாங்க அவர் காலில் விழுந்து கும்பிடுறோம்.
பொந்துக்குள்ள இருக்காரு.
பொந்துக்குள்ள வேணா இருப்பார், சந்துக்குள்ள இருப்பார். இருபது வருஷம் ஆச்சு, இன்னைக்கு உனக்கு ஒரு ரசம் ஒழுங்கா வைக்க தெரியாதா?
ம்.
இதுதாங்க வீட்டுல உள்ள மனுஷன் பேச்சு.
நீங்க கடையில வாங்கி கொடுத்துட வேண்டியதானம்மா?
அப்படி வாங்கி கொடுக்குறோம், அதையும் நம்ப மாட்டேங்கிறாரு. நம்ம அவரை பார்த்து நாற்பது வருஷம் ஆச்சு நீ ஷூ கட்ட பழகி, ஒரு நாளாவது ஷூலேஸ் கலராத மாதிரி நீ கட்டியிருக்கியா? நம்ம கே கேட்கறது இல்ல.
மனசுக்குள்ள கேட்போம்.
ஏன்னா கேட்க முடியாது. ஏன் நம்ம வாழ்க்கை சூழ்நிலை அப்படி இருக்கிறது சார். இந்தியா பெண்களை நதியாக பார்க்கிறது, மொழியாக பார்க்கிறது, மண்ணாக பார்க்கிறது, வானாக பார்க்கிறது, தெய்வமாக பார்க்கிறது. ஆனால் இந்த இந்தியா தான் பெண் வாழ தகுதியற்ற நாடாகவும் இருக்கிறது, பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகமாக இருக்கிற நாடாகவும் இருக்கிறது.
உண்மை.
இதை அரசாங்கம் ஒத்துக்கொள்ளாது, என்னைக்குமே எந்த அரசாங்கம் ஒத்துக்கொள்ளாது.
ம்
ஆனால் இதுதான் உண்மை. இந்தியாவில ஒவ்வொரு மூணு நிமிடத்திற்கும் ஒரு பெண் அவளுக்கு எதிரான குற்றம் இழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஒன்பது நிமிஷத்துக்கு எதிராகவும் ஒரு பெண் சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுகிறாள். ஒவ்வொரு இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள். ஒவ்வொரு ஐம்பத்தி மூணு நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு பெண் கொலை செய்யப்படுகிறாள் என்பதுதான் இன்றைக்கு இந்திய தேசத்தில் நடைமுறையாக இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு நீங்கள் எப்படி இந்திய பெண்கள் விடுதலை பெற்று விட்டார்கள் ஒண்ணு யோசிச்சுக்கோங்க.
ம்
பாரதி இந்திய பெண்களுக்காகவோ தமிழ் பெண்களுக்காகவோ மட்டும் பாடல. கவிஞர்கள் தான் வாழும் சமூகத்துக்காக பாடுவார்கள். ஆனால் மகா கவிஞர்கள் தான் மானுட குலத்திற்காக பாடுவார்கள். பாரதி மகா கவிஞன். விடுதலை கும்மி பாட வந்த இடத்துல கூட தமிழகம் முழுவதும் குலுங்கிட கும்மியடின்னு பாடிட்டு அடுத்து என்ன சொன்னான் தெரியுமா? பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்.
பாறையில்
உலகம் முழுக்க உலகம் முழுக்க இருக்கிற எல்லா பெண்களும் பட்டங்கள் ஆளணும், சட்டங்கள் செய்யணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தி எழுதுனா பாரதியை பார்த்து, நீயுமா பாரதி, நீயுமா பாரதி, நாங்கள் விடுதலை பெற்றதை கூட குனிந்து கும்மி அடித்து தான் கொண்டாட வேண்டுமா
ஆ
அப்படிலாம் எழுதுனாங்க.
நிமிந்து உரியாத அடிச்சிருக்கணும்.
ம் இல்ல எதுக்கு உள்ள ஆளையாவது அடிச்சிருக்கணும் சப்புன்னு. இன்னைக்கு பட்டங்கள் ஆள முடியுமா? தனக்கு பிடிச்ச படிப்பை, தான் எந்த கல்லூரியில் படிக்க விரும்புகிறேன் என்பதை, எந்த விடுதியிலே நான் படிக்க ஆசைப்படுகிறேன் என்பதை ஒரு பெண் உறுதியா சொல்ல முடியுமா?
முடியாது.
எங்க பட்டங்கள் ஆள்றதுக்குள்ளே அதை வாங்குறதுக்கே எவ்வளவு பிரச்சனைகள்னு நம்ம பார்த்தோம்.
கடை
அருப்புக்கோட்டையில் ரொம்ப கஷ்டம்.
பல பிரச்சனை இருக்கு.
சட்டங்கள் செய்ய முடியுமா ஒரு பெண்?
ம்
ஒரு சட்டம் இயற்றணும்னா என்னங்க, பாராளுமன்றத்துல மூன்றில் ஒரு பங்கு ஆதரவு இருக்கணும், ஐம்பத்தி ஒரு சதவீதம் அது அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
ம்
அப்பதானங்க ஒரு சட்டத்தை இயற்ற முடியும். ஒரு பெண் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றால் அவ்வளவு பெண்கள் அங்க இருக்கணும்ல. இன்னும் முப்பத்தி மூணு பெர்சன்டேஜுக்கே நமக்கு வக்க காணும். முப்பத்தி மூணு பெர்சன்ட் இருந்தாலே ஒரு பெண் சட்டம் இயற்ற முடியாது என்றால்
அடுத்த எலெக்ஷன்லயும் தரமாட்டாங்க.
எந்த எலெக்ஷன்லயும் தரமாட்டாங்க. ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? பெண்கள் சட்டம் இயற்ற முடியாது, ஆனால் பெண்களுக்கான சட்டங்கள் தான் இந்த தேசத்தில் அதிகம். பெண்களுக்கு அவ்வளவு சட்டம். ஆமா, குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம், சிசு கொலை தடுப்பு சட்டம், வரதட்சணை ஒழிப்பு சட்டம், கற்ப ஆமா, எத்தனை சட்டம்.
போக்சோ சட்டம்.
ஏன் இங்கே பெண்களுக்கான சட்டம் அதிகம்? காரணம் பெண்களுக்கான பிரச்சனைகளும் அதிகம்.
அருமை
நடுவுல இவ்வளவுதெல்லாம் விட்டுருவோம். நான் ரெண்டே ரெண்டு விஷயம் சின்னதா நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லிருங்க.
இதெல்லாம் பெரிய விஷயம், அந்த பட்டியல் புள்ளி விவரம் இதெல்லாம் சொன்னா நீண்டுகிட்டே போகும். நான் சிம்பிளா கேட்கறேங்க, எளிய விஷயம். ஒரு அற்ப சந்தோஷம் பெண்ணாக இருப்பதால் மட்டுமே இந்த சமூகத்தில் மறுக்கப்படுகிறது. நாங்க தொண்ணூத்தி ஆறுன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, நாங்க தொண்ணூத்தி ஆறுல படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்ல இருக்கோம். முப்பது முப்பது பெண்கள் இருக்கிறோம்.
நீங்க தொண்ணூத்தாறுல படிச்சீங்க.
தொண்ணூத்தி ஆறுல நான் பன்னெண்டாப்பு படிச்சேன்.
ஆமா, அதேதான் அதேதான், ஆமா கதை தான்.
அதேதான் கதை, அதுதான், ஆள் தான் வேற.
ஆனா நாங்க
அங்க திருஷா
இல்ல நாங்க நடுவர் அவர்களே, நாங்க பெண்கள் பள்ளியில் படிச்சோம். அதனால முப்பது பெண்கள் குரூப்ல இருந்தோமா.
சஸ்பென்ஸ் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, த்ரில் இல்லையே.
இந்த முப்பது பேரும் குரூப்ல போட்டா இந்த படத்துக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் போவோம்னு முத நாளே பிளான் பண்ணியாச்சு. இருபது பேர் வர்றேன்ட்டாங்க, எல்லாம் ராஜபாளையத்தை சுத்தி இருக்கிறவங்க. ஆனா அங்க தேட்டர்ல வந்து நின்னா ஏழு பேர் வந்தாங்கங்க.
ம்
இருபது பேர் வர ஒத்துக்கொண்டு ஏழு பெண்கள் தான் வந்திருக்காங்க. அதுல ஒருத்தி சொல்றா, இந்த நூறுத்தி வரல இல்ல, ஆமா அவ ஹஸ்பண்ட் ரொம்ப மோசம், அவளை விட மாட்டேன்ட்டாரு. என் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவர், என்னை விட்டுட்டாரு, என்னை அவர் விட்டுட்டாரு, அவர் ரொம்ப நல்லவர். எங்க பதினெட்டு வருடம் கழித்து இந்த பெண்கள் எல்லாம் ஒன்றாக சந்திக்கிறோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மூணு மணி நேரம் தன் தோழிகளோடு படம் பார்ப்பது எவ்வளவு பெரிய ப்ராஜெக்டா இருக்கு தெரியுமா? மறுநாள் ஒரு விஷயம் எங்க வீட்டிலே நடந்தது. எங்க சித்தப்பா பையன் வந்திருந்தான் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஒன்றரைக்கு சாப்பிட்டுட்டு பேசிட்டு இருக்கும்போது தொண்ணூத்தி ஆறு படம் நல்லா இருக்குடான்னு, எந்த தேட்டருன்னு, அந்த பக்கத்து தேட்டருன்னு, அப்ப நான் போய் பார்த்துட்டு வரேன்னு கிளம்புனா. உடனே சொல்றியடா, உன் ஒய்ஃப்ட்ட சொல்ல வேண்டாமா? ஒய்ஃப்ட்ட சொல்லவா? விட்டா அவட்ட போய் பெர்மிஷன்லாம் கேட்க சொல்லுவ போல, போக்கா போ லூசக்கா அப்படின்ட்டு அவன் கிளம்பி போயிட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சினிமாங்க, ஒரு சினிமா எந்த தவறும் செய்யல, ஒரு சினிமா பாக்குறதுக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சு ஒரு இருபது பேர் ஒண்ணு கூட முடியல. ஆனா ஒரு ஆண், அவன் ஆணாக இருக்கிற காரணத்தினால் அப்படி போற போக்குல அந்த படத்தை பார்த்துட்டு போறான். ஒரு எளிய அற்ப சந்தோஷம் சார். நான் அன்னைக்கு நம்ம சண்முகம் சார், நம்ம எல்லாரும் ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷன்ல பேசிட்டு இருக்கும்போது அவர் பட்டாணி கடலை வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வேணுமான்னு கேட்டார். நீங்க ரொம்ப பெருந்தன்மையா வேணான்ட்டீங்க. ஒண்ணு என்கிட்ட அப்படி நீட்டினாரு, வேண்டாம் நீங்க சாப்பிட மாட்டீங்கன்ட்டு அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இவ்வளவு பேர் போற வர்ற இடத்துல ஒரு ஆண் ரொம்ப எளிதாக பட்டாணி சாப்பிட முடிகிறது, இது சாதாரண விஷயம். ஆனா நான் அங்க நின்று அப்படி சாப்பிட முடியாது சார், முடியாது. இது நீங்க பெண்களா இருந்தா தான் அந்த வழி உங்களுக்கு தெரியும். இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே raja சார், சண்முகம் சார் தோல்ல கையப்பட்டு வாங்க அந்த கடையில போய் டீ சாப்பிடுவோம்னு போயிருவாங்க. நானும் பாரதி மேடம் வாங்க மேடம் அங்க போய் டீ சாப்பிடுவோம்னு போய் நின்று சாப்பிட முடியாது.
நிறைய பேர் போட்டோ எடுத்துருவாங்க,
டீ சாப்பிடுற அளவுக்கு வந்துட்டீங்களா நீங்க ரோட்ல நின்று?
செல்ஃபி.
நாளைக்கு டாஸ்மாக்குங்க வந்துருவாங்க இவங்கெல்லாம். பேசும் சார். இந்த வலி, இந்த வேதனை பெண்ணாக இருந்தால்தான் உங்களுக்கு புரியும். நான் இங்க இருக்கிறவங்ககிட்ட கேட்கிறேன், இங்க இருக்கிற ஆண்களில் எத்தனை பேர் மறுபிறவின்னு ஒண்ணு இருந்தா பெண்ணாக பிறக்க ஆசைப்படுகிறீர்கள்? ஒன்னு ரெண்டு பேர். எத்தனை பெண்கள் அடுத்த பிறவியிலும் பெண்ணாகத்தான் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்? நிச்சயமா கிடையாது.
இல்ல உங்களுக்காக கை தூக்காம இருக்காங்க.
ஏன் தெரியுமா நடுவர்களே? இல்ல இல்ல, அதுதான் உண்மை நடுவர்களே. அப்படியே ஒன்னு ரெண்டு ஆண்கள் கை தூக்குனீங்க இல்லையா, உங்களுக்கு பெண்களின் வலி உண்மையிலேயே புரியவில்லை என்றுதான் உண்மையிலேயே அர்த்தம்.
அருமை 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 அருமை.
நடுவர் அவர்களே, இவர்கள் எல்லோருமே விதி விலக்கை விதியாக சொல்லுகிறார்கள். எந்த ஒரு விதி பொதுவாக ஆக்கப்படுகிறதோ அப்போதுதான் அது கைக்கு வந்திருக்கிறது என்று அர்த்தம். இல்லை என்றால் அது காணல் நீர்தான் என்று சொல்லி எனக்கு ஒரே ஒரு நிமிடம் நீங்கள் தர வேண்டும்.
சரி,
ஒரு பழனி பாரதியின் கவிதையை நான் சொல்லி முடிக்கிறேன். சின்ன கவிதை, பெண் சில கேள்விகள். முதன் முதலாக ஒரு ஆண் பெண்ணை வர்ணிக்க தேர்ந்தெடுத்த வார்த்தை எது?
ஆதாமின் முதல் முத்தம் ஏவாளின் எந்த பாகத்திற்கு முதலில் கிடைத்திருக்கும்? ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு முதன் முதலில் சூட்டப்பட்ட பூ எது? பெண் முதன் முதலில் எதன் பொருட்டு ஆடைக்குள் தன்னை மறைத்து கொண்டாள்? ஒரு பெண்ணின் கண்ணீர் முதன் முதலாக எதன் பொருட்டு சிந்தப்பட்டிருக்கும்? கற்பு என்பது எந்த பெண் மீது முதன் முதலாக திணிக்கப்பட்டது? முதன் முதலாக உடன்கட்டை ஏற்றப்பட்ட பெண் உயிரோடு எரிகையில் கடைசியாக என்ன நினைத்திருப்பாள்? வரதட்சணையால் சபிக்கப்பட்ட முதல் முதிர்கண்ணி மாதவிளக்கும் நின்று போனதை முதலில் யாரிடம் சொல்லியிருப்பாள்? தாய்ப்பாலுக்கு பதில் கள்ளிப்பால் ஊட்டப்பட்ட முதல் சிசு எது? ஆண்களின் தேசத்தில் கேள்விகளுக்குள் சிக்கிய பெண்ணை மீட்க எந்த பெண் முதன் முதலில் போராளி ஆனாள்? அந்த பெண்ணின் கடைசி வாரிசிடம் கொடுத்து கிழித்து எரியச் சொல்லுங்கள் இந்த கவிதையை என்று பழனி பாரதி முடித்தார். பாரதி காலம் தொடங்கி பழனி பாரதி காலம் வரையிலும் பெண் விடுதலை என்பது நிஜமாக கிடைக்கவில்லை. அது காணல் நீரே. நன்றி, வணக்கம்.
சவுக்கை எடுத்து அடிக்கிற மாதிரி ஒரு சிலரால் தான் பேச முடியும். கவிதா வளர்ந்து வருகிற பேச்சாளர் என்பதை தாண்டி ஒரு உயரமான இடத்துக்கு போயிருக்கிறாங்க. இந்த பேச்சை கேட்ட அத்தனை பேரும் அதை ஒத்துக்கொள்வார்கள். முத்தாய்ப்பாக பழனி பாரதியின் அந்த கவிதையை சொல்லும்போது நம்ம ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு வச்சு எதாலோ அடித்த மாதிரி இருந்தது. இந்த கேள்வி நியாயமானது. எத்தனை பேர் நீங்கள் அடுத்த பிறவியில் பெண்ணாக பிறக்க நினைக்கிறீர்கள், ஆசைப்படுகிறீர்கள்? பாரதி ஆசையை விடுங்கய்யா, நீ என்ன ஆசைப்படுற? யாராவது ஒருத்தர், ஒரு ரெண்டு பேர் கை தூக்குனாங்க ஆண்கள். பெண்கள்கிட்ட கேட்டாங்க, ஒரு ஆள் கூட கை தூக்கல. மேடையில் இருக்கிறவங்களும் தூக்கல, அந்த அணி தூக்கல, துணை முதல்வரே தூக்கலைன்னா மத்தால எப்படி தூக்கம்? ரொம்ப கடுமையான கேள்வி அது. உண்மையிலேயே அந்த பொண்ணு என்னையா பாவம் பண்ணுச்சு? பதிமூணு வயசுல பெரிய பொண்ணானது பாவமாய்யா? அதை ஒரு குச்சி கட்டி அங்கே உட்கார வச்சுட்டு பத்தடி தள்ளி குடும்பத்தில் தூங்கியிருக்காங்க. அடித்த புயல் காற்றின் ஓலத்தில் அந்த பெண்ணின் ஓலம் அமுங்கி போனது. ஒரே ஒரு தென்னை சாய்ந்து அந்த பெண்ணை மண்ணோடு மண்ணாக்கி போனது. குச்சி கட்டினவன் எங்கேயா இருந்தா தாய் மாமன் தூக்கி போடுறதுக்கு பாடகட்ட வந்திருக்கிறான். என்ன ஒரு வைத்தறிச்சல் இல்லை? மூத்த பொய்மைகள் யாவும் அழிப்பராம், மூடக்கட்டுக்கள் யாவும் தகர்ப்பராம். பாரதி, மூடக்கட்டுக்களை எங்கே தகர்த்தீர்கள்? மூடத்தனங்களில் இருந்து எப்போது வெளியே வரப்போகிறீர்கள்னு அவங்க கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா? கட்டுமையான கேள்வியா? இந்த மாதிரி ஒரு விவாதம் பண்றதெல்லாம் கம்பன் கழக மேடைகளில் தான் சாத்தியம். பாரதி விழா அதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு தந்திருக்கிறார். அவங்க பயணம் பண்ண அத்தனையிலும் தொண்ணூத்தாறு படம் பார்க்கறதுக்கு ஒரு பெண்ணுக்கு உரிமை இல்லை. உண்மையிலேயே சொல்றேன், சினிமாவை நான் அதிகம் பார்க்கறது இல்லை. சமீபத்தில் வந்த படங்கள்ல அவ்வளவு நாகரிகமான படம் அது. ஒரு கதாநாயகனும் கதாநாயகியும் விரல் கூட தொடாம ஒரு படம் முழுக்க நடிச்சிருக்காங்க. ஒரு கனவு சீன் கூட இல்லை. அவ்வளவு நல்ல படம். அந்த படத்தை பார்க்கறதுக்கு இருபத்தெட்டு பேர்ல ஏழு பேர் தான். மீதி பேர்லாம் வீட்டுல வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைக்கு விழுந்தார். மேட்னி ஷோவுக்கு போக விடாமல் வீட்டுக்காரர் தடுத்து விட்டார். நல்லா பேசியிருக்கிறாங்க. எல்லார் சார்பாகவும் வாழ்த்துக்களும் பாராட்டுகள். இவ்வளவு நெருக்கடியில நான் சண்முகத்தை பார்த்ததே இல்லை. வாங்க சண்முகம்.